ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, என் செல்ல குழந்தைகளே, இன்று உன் விருப்பங்கள் நிறைவேறும். ஆம் செல்லமே, திடீர் திருப்பம் தரும். இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. உன்னை தேற்றுவதற்காக ஆயிரம் முறை சமாதானம் கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். இதற்கு பிறகும் கண்டிப்பாக கூறிக்கொண்டுதான் இருப்பேன். ஆனால் நீயோ உன் மனதில் சுமையை இறக்கி வைக்கிறாய். அதே சமயத்தில் சிறிது நேரத்தில் அதையே மீண்டும் சுமக்கிறாய், மீண்டும் புலம்புகிறாய். என் செல்லமே, எதற்கு நான் பார்த்து கொள்ள மாட்டேனா? என் மீது நம்பிக்கை இல்லையா? உனக்கான அனைத்தும் நான் சரி செய்து வருகிறேன். இந்த முருகப்பெருமான், நீ என் மீது நிறைய அன்பு வைத்துள்ளாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ ஜென்ம ஜென்மமாய் என்னுடைய உயிராய் இருக்கும் செல்ல பிள்ளை நீ. உன்னை சரி செய்வது என்னுடைய பொறுப்பு. உன்னை ஒருபோதும் வேதனைப்படுத்த மாட்டேன். உனக்கு இன்றைய நாள் வரை நண்பர்கள் பலர் காயப்படுத்தி இருப்பதை மட்டும்தானே நீ அறிவாய். ஆனால் உண்மையான நோக்கம் உன்னை காயப்படுத்துவதல்ல. அவர்கள் உன் அன்பை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. உன்னை கேலி பொருளாக மற்றவர்களிடம் சிரித்து உன் அன்பை அலட்சியப்படுத்திய வழிதான் இது. நீ உரிமையாய் கோபம் கொண்டதை அவர்கள் சித்தரித்து சொன்ன விதத்தால் அவர்கள் முன் நீ கோபப்பட்டவர்களாய் தான் தெரிய வைத்து உன் பெயரையே கெடுத்துள்ளாய். புது நண்பர்கள் அறிமுகத்தால் உன்னை அலட்சியம் செய்து பேச வைத்தார்கள். எதற்கு என்று அமைதியாக இருந்தாலும் உன்னை விடாமல் காயப்படுத்தி பதம் பார்க்கிறார்கள். நான் சொல்வது சரிதானே? இதோ அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல என்பதற்காகத்தான் உனக்கு அதை பற்றிய விஷயங்களை புரிய வைத்து அவர்களிடமிருந்து உன்னை விலக்கினேன். இந்த முருகப்பெருமான் எது செய்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இனிமேல் உனக்கு எல்லாம் நல்ல நேரம்தான். அவர்கள் உனக்கு அவர்களிடம் இப்படி பேசாமல் இருக்கிறோமே சரியா என்றுதானே யோசிக்கிறாய்? நிச்சயமாக சரிதான். நான் உனக்கு வழிகாட்டத்தான் இந்த முருகப்பெருமான் அவதரித்துள்ளேன். உனக்கு இந்த அமைதி நிம்மதி தரக்கூடியது. இந்த அமைதிதான் உனக்கான பலத்தை தரக்கூடியது. ஆகவே நீ போகும் பாதையை நான் தான் வழிகாட்டுகிறேன். அதனால் இது சரியா என்று யோசிக்காதே. நான் துணை நின்று பாதுகாப்பேன் என்றும் உனக்கு. அதேபோல்தான் நமக்குள் இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகிற குழப்பங்கள் தான் அதிகம். நான் சொல்வது சரிதானே? இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கும் புதிய வாய்ப்புகள், நமக்கு அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இதனால் இது நல்லதா, அது கெட்டதா அல்லது கெட்டதா என யோசித்து குழம்புகிறோமே தவிர சரியான முடிவு எடுக்காமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையில் இருக்கிற உன்னை சரியான இடத்திற்கு உன் முருகப்பெருமான் கண்டிப்பாக அழைத்துச் செல்வேன். பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் அதனால் கடைசி வரை இந்த உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும்.
நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நிச்சயமாக நடக்காம நடக்க முடியாமல் போய்விடும். குழந்தையாய் இருந்தபோதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய். அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. கால்களில் சக்தி இல்லாத போதே நடக்க பழகினால் பழகினாய் அல்லவா? அதனால் இப்போது மான்போல் துள்ளி குதித்து ஓடுகிறாய். அறியா பருவத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதை பார போலவே இப்போது எதிர்காலத்தை பற்றிய அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ள முடியும். தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையுடனும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால், அப்படி இருந்தால்தான் நீ நினைத்ததை உன்னால் சாதிக்க முடியும் என் செல்லமே. அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளையின் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதும் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் அந்த நேரத்தில் அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கிறார்கள். அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அழுத்த அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகிறதே என்று நிம்மதி அடைந்து கொள் என் செல்லமே. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதை தொலைத்து விட்டு இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி மனதை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே முருகா, ஆனால் என் வழிகள் அப்படியே இருக்கிறதே, எந்த நன்மையும் நடக்கவில்லை என்று என்னிடம் ஆதங்கத்தோடு என்னிடம் கேட்டுக்கொள்கிறாய். நான் சொல்கிறேன், இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன், கொஞ்ச நாள் பொறு, கொஞ்ச நாள் பொறு என் செல்ல பிள்ளையே, வேண்டுதல்கள் நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே இந்த முருகப்பெருமான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய். எதற்காகவும் பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இந்த முருகப்பெருமான் கூடவே இருக்கிறேன் என் செல்லமே. இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை நிச்சயமாக மாறிவிடும். ஆகவே மனம் கலங்காதிரு. உனது நலனை விரும்பும் நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். அதில் உறுதி என்பதை உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் என்றென்றும் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். ஆம் செல்லமே. ஆகவே வாழ்க்கை மிகவும் குறுகியது என் செல்லமே. அதை சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். கோபம் தேவையற்றது, அதை முதலில் தூக்கி எறி. பயம் அதைவிட மிகவும் மோசமானது, அதனை தைரியமாக எதிர்கொள். நினைவுகள் இனிமையானதுதான், அதை ரசி. ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பும் பாசமும் எல்லாம் கடைசி வரை க வரும் என்று நம்பினால் உலகில் மிகப்பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. அடுத்தவர் மீது பழி போடுவதும் மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்ன என்று உனக்கு தெரியும். பொய்யை சொல்லி ஆயிரம் உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருப்பதே மேல் என் செல்லமே. மனசாட்சி மட்டும் கடைசி வரை நம்மிடமே இருக்கும். பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது அதைவிட பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ளாதே என்றுதான் இந்த முருகப்பெருமான் உன்னிடம் அப்பொழுது அப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் நிச்சயமாக தப்பாது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததையே எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. ஆம் செல்லமே, வழியில் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பிறகு நம் முதுகில் குத்தியது மட்டுமில்லாமல் ஒன்றும் செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கம்தான். ஆகவே சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும். ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் குணத்தில்தான் உள்ளது. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வது என்னவென்றால், நீ எல்லோரிடம் பாசத்தை காட்டு, அன்போடு நடந்து கொள். இதைத்தான் நான் உன் முருகப்பெருமான் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இந்த இனிய காலை பொழுதில் உனக்கு உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறிவிட்டது என் செல்லமே. உனக்கான திடீர் திருப்பங்களும் நிச்சயமாக நடந்துவிட்டது. இது நான் சொல்வது எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் இது திருச்செந்தூர் முருகனின் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.